ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோ ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட்டை பிறவி போல் நல்ல ஒரு ஜோடி காளை கன்றுங்க. 9 மாதங்களாக நல்ல ஷோ குவாலிட்டியில் நல்ல ஒரு ரெண்டு கன்றுமே நல்ல ஒரு களைச்சி போட்டாலும் அது மாதிரி நல்ல தெளிவான கன்று. 4 கொம்பு ஒரு சில ரெட்டத்தும்பில் 4 கால் கருங்காலோரம் நல்ல வேகத்தில் நல்ல ஒரு பாருங்க ரெண்டு செயற்கை இணைப்பில் நல்ல தெளிவான கன்று. ரெண்டு பேரும் நல்லா ரெட்டத்தும்பில் நல்ல ஷோ குவாலிட்டியான கன்று. ரெண்டு வந்து நல்லா நைஸ் குவாலிட்டிங்க. நல்ல உடம்பு பார்த்து நல்ல ஒரு நைஸுங்க. உடம்பு நல்ல நைஸு, நல்ல வேக கண்ணாம்புலி தரப்போட ஒரு ரேஸுக்கோ இல்லை எருது ஒரு ரேஸுக்கோ இல்லை உழவுக்கோ இல்லை எருதுக்கு காளைக்கு காளை மல் வண்டிக்கோ அது மாதிரி நல்ல கன்னாக வேணும். நல்ல பெருவெட்டாகுங்க. ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்ல மாடாக பெருவெட்டாகுங்க. நல்ல பால் வர்க்க மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. ஏன் நம்ம என்ன பால் வர்க்க மாட்டுக்கு பிறந்த கன்று எப்படின்னு சொல்கிறோம்னா, கன்று பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கன்றுங்க. கன்று பார்த்தீங்கன்னா 9 மாதத்தில் ஒரு துளி இளைக்காமல் நல்ல பால் இருந்தால் மட்டும் மாட்டுக்கு பிறந்த கன்றுங்கிறது இப்படி தெளிவாக வருங்க. நல்ல கன்னாக வேணும், குவாலிட்டியாக வேணும். ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மகிட்ட கேட்குறீங்களோ, நல்ல ஜோடி கன்னாக வேணும் வேணுங்கன்னு. நல்ல கரம்பிலையோ மயில கன்று நல்ல செயற்கையில் ரெட்டை கண்ணாட்ட தெளிவான கன்னாக வேணும் அப்படின்னு தேவை சொல்லும்போது தேவை சொன்னாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்ணு பற்றி நல்ல வேகங்க, நல்ல துடிப்புங்க, நல்ல கண்ணாம்புலி தரப்போட ஒரு தொப்புள் இறக்கம் இல்லாமல் தாடை இறக்கம் இல்லாமல் நல்ல வால் சன்னத்தில் பயிலுவார் கொடியில் நல்ல பயிர் கொம்பில் 4 ரெண்டு கன்று நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டு நல்லா கொம்பு ஒரு சில ஒரே மாதிரி கொம்புங்க. ரெட்டை கண்ணாட்டம் ஒரே கொம்பு, கொம்பு 4 கொம்பு ஒரே மாதிரி இருக்குங்க. ஆனால் நல்லா தெளிவான கண்ணாக வேணும். ரொம்ப நாளாக ஜோடி கன்று வந்து ஒரே மாதிரி கண்ணாக வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்த நண்பர்கள் தேவை நம்பர் தேவை சொல்லலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த கன்று இருக்கும்போது DHEERAN CATTLE FARM கரூர்லேருந்து கோயம்புத்தூரில் பவித்திரன் கிராமத்துக்குங்க. அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு படபடப்போட ஒரு 14 மாதங்களான செவலை காளை கன்றுங்க. நல்ல காளை கன்று பார்த்தீங்கன்னா ஒரு 14 மாதம் நல்ல செவலை காளைங்க. எனக்கு இப்போயே போனே காயடிச்சு காது வட்டுற அளவுக்கு பக்குவத்துக்கு உண்டான கன்றுங்க. நல்ல ரேஸ்க்கோ எல்லாத்துக்கும் நல்ல வேகம் கன்று. நல்லா 4 கால் பார்த்தீங்கன்னா நல்ல ஓர்ஸில் ஒரே ஓர்ஸில் வைக்குதுங்க. நல்ல தெளிவான கன்று. ஒரு 14 மாதமான ஒரு செவலை காளை கன்று ஒரு 13 புடியில் வேணும் நண்பர்கள் இந்த கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 29,000ங்க. இந்த செவலக்கண்ணோட விற்பனை விலை 29. நீங்கள் போனே நல்லா போனே காயடிச்சு காது வாட்டி வண்டிக்கோ உழவுக்கோ எதுக்கோ பழக்கினாலும் பழக்கலாங்க. உங்கள்கிட்ட ஜோடிக்கு உங்கள்கிட்ட ஒத்த கன்று இருக்குது, அது ஜோடி கன்னாக வேணும் அப்படின்னு வேணுங்க தேவை சொன்னபோது தேவை சொன்னாங்க. கன்று சுழி சுத்தம், கொரக்கடவோ 8 பற்கள், கொரக்கடவோ 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தங்க. அதனால் வந்து வேணுங்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலிமா பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் தாங்க. நம்ம சொன்ன மாதிரி சொன்னது சொன்ன மாதிரி இருக்குங்க. கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. நீங்கள் அட்வான்ஸ் ஒரு அமௌண்ட் 5 ரூபா பண்ணிட்டீங்கன்னா கொண்டாந்து இறக்குற லொக்கேஷனுக்கு இறக்குற வரைக்கும் நம்ம எப்பயுமே நம்ம பொறுப்புங்க. இல்லைன்னா ஜாயின் வாடகையோ இல்லை நம்ம சொன்ன மாதிரி வாடகையில் சொன்னது மாதிரி பண்ணி தராங்க. நல்லா புறமாடு ஏற்றத்தில் நல்ல தெளிவான கன்று, 14 மாதங்களான நல்ல ஒரு செவலை காளை கன்று, நல்ல ஒரு செவலை காளை, நல்ல வேகம், 4 கால் கருங்காலோடு நல்ல ஒரு தாடை கூடி இல்லாமல் நல்ல புறமாடு ஏற்றத்தில் நல்ல தெளிவான கன்னாக வேணுங்கிறவங்க தேவை சொன்னோம் தேசலாம். நன்றி.